எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய TET paper 1, TET paper 2க்கு சராசரியில வந்து நாலாவது டைப் வந்தாச்சு. இந்த நாலாவது டைப்ல ஆல்ரெடி 2023 TET paper 2ல வந்து கேட்டிருக்காங்க இந்த மாடல். இந்த மாடல் நம்மளுடைய 9th new book பேக்லையும் இருக்குது. அப்போ இந்த மாடல் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அஞ்சே கொஸ்டின் தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 கொஸ்டின் நடத்திடுறேன், 2 கொஸ்டின் ஹோம் ஒர்க் கொடுத்துறேன், வீடியோ முடிச்சிடுறேன். சரிங்களா? பார்க்கலாமா? இதோ இன்னைக்கான கிளாஸுக்கான கொஸ்டினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போ தான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் கேள்வி, தரவுகள் 12, x, 28 ஆகிய தரவுகளின் சராசரி 18 எனில் எக்ஸின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 2023 TET paper 2ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ என்னன்னா அங்கே பாருங்களேன், எத்தனை பேர் இருக்காங்கன்னா 12ன்னு ஒருத்தன், எக்ஸ்ன்னு ஒருத்தன், 28ன்னு ஒருத்தன். இவங்க 3 பேருக்கு நான் சராசரி கண்டுபிடிச்சா 18ன்னு வருது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டாங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் சராசரி எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 18. அந்த 18 இங்கே பாருங்க, 18 1 2 3, 3 இடத்துல எழுதிக்கிறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு சராசரி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை முதல்ல எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு மைனஸ் குறி போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ முதல் நம்பர் என்ன? 12. அந்த 12 கழிச்சிருங்க. எதில் சராசரி 18 சொல்லியிருக்காங்கல்ல, அதில் 12 கழிங்க. 12ல 18 கழிக்கக்கூடாது, சராசரி 18 இல்லையா, அதில் தான் கழிக்கணும். ஏன்னா மைனஸ் மார்க்ஸ்னா தப்பாயிடும், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போ 18ல மைனஸ் 12 போனால் 6ன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க, இதான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதனால அதை விட்டுறேன். அதுக்கு அடுத்தது 28ன்னு இருக்கு, அந்த 28 கழிச்சிருங்க. புரியுதா? 18ல மைனஸ் 28 கழிச்சிருங்க. புரியுதா? ஓகே. அப்படி கழிச்சா மைனஸ் 10ன்னு வரும். கரெக்டாக கேர்ஃபுல்லாக போடுங்க, ப்ளஸ் மைனஸ். அதுக்கு அடுத்ததான் இப்போ முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நம்பர் கிடையாது, எக்ஸ் தான். அப்போ என்ன பண்ணுங்க, இப்போ நமக்கு விடை கிடைச்சிச்சு இல்லை, 6 மைனஸ் 10ன்னு அதை கூட்டுங்க. எது 6? முதல்ல 18ல 12 கழிச்சா 6 வந்துச்சா? 18ல மைனஸ் 20 கழிச்சா நமக்கு என்ன வந்துச்சு? மைனஸ் 10ன்னு வந்துச்சு. இப்போ கழிங்க, கழிச்சா 4ன்னு வரும். என்ன 4? மைனஸ் 4. கரெக்டா? கரெக்டா பாருங்க, மைனஸ் 4. அப்போ அந்த மைனஸ் 4 இந்த கடைசியா ஒரு 18 இருக்குல்ல, அதில் கழிச்சிருங்க. முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்போ 18ல 4 போச்சுன்னா 14 அப்படின்னு கிடைக்கும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதா? பாருங்க, ரொம்ப ஈஸி, ஒண்ணுமே இல்லை சார். புரியல சார் அவ்வளோவா, என்ன சார் ஒன்றும் புரியல ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்குதா? ஒன்றும் இல்லை, பாருங்க பாருங்க, ரொம்ப ஈஸி. இது 18ஆ சராசரி. இந்த 18ல முதல்ல 12 கழிங்க. 18ல 12 கழிச்சா 6ன்னு வரும். கரெக்டா? அந்த 6 வச்சுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த 18ல வந்து எக்ஸ் இருக்குதுல, அதை விட்டுருங்க, நம்ம எக்ஸ் அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த எண் 28 கழிங்க. 18ல் மைனஸ் 28 கழிங்க, மைனஸ் 10ன்னு வரும். கரெக்டா? இதை கூட்டுங்க, கூட்டினா மைனஸ் 4ன்னு வரும். ஓகேவா? இப்போ நமக்கு சராசரி 18 இருக்குல்ல, நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும்ல, அப்போ அந்த 18 எடுத்துக்கங்க. 18 எடுத்துக்கிட்டு இங்கே மைனஸ் 4 வந்துச்சுல்ல, அந்த 4 கழிச்சுங்க. மேபி ப்ளஸ்ல வந்தால் கூட்டிங்க, அவ்வளோதான். இப்போ 18ல் மைனஸ் 4 போனால் 14, அவ்வளோதான். பார்த்தீங்களா? ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸி. அடடா, ஈஸியாக தான் இருக்கே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்த கேள்வி சொல்கிறேன், தெளிவாக பார்த்துங்க. இது 9th new book பேக்கில் இருக்குது. 5, 9, x, 17 மற்றும் 21 இன் சராசரி, இது சராசரியானது 13 எனில் எக்ஸின் மதிப்பு அப்படின்னு கேட்டாங்க. சரிங்களா? ஸோ பாருங்க, ஒண்ணுமே கிடையாது. இப்போ சராசரி 13ன்னு சொல்லிட்டாங்க. இங்க வந்து நமக்கு எத்தனை நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா 5 நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுல ஒரு நம்பரை கண்டுபிடிக்கணும். ஓகேவா? நீங்க என்ன பண்ணணும்னா, நான் இப்படி காமிக்கிறேன், அப்புறம் ஸ்டெப் போடுறேன். இந்த 13 சராசரி இருக்குல்ல, அதை 5ல கழிக்கணும். அதுக்கப்புறம் இந்த 13 இருக்குல்ல, அதை 9ல கழிக்கணும். அதுக்கு அடுத்தது எக்ஸ் இருக்கு, அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது 13ல 17 கழிக்கணும். அதுக்கப்புறம் 13ல 21 கழிக்கணும். அதுக்கு வரக்கூடிய நம்பர்ஸ்லாம் எழுதி கூட்டணும், அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா நான் சொல்றது? இதை பாருங்க, நான் உங்களுக்கு ஸ்டெப் எழுதுறேன், உங்களுக்கு புரிஞ்சு போனால் எக்ஸாம்ல அப்படியே கூட போட்டுங்க. சரிங்களா? இப்போ சராசரி என்ன? 13. ஓகேவா? நான் எத்தனை நம்பர் இருக்கு? 1 2 3 4 5 நம்பர் இருக்கா? 5 13 அங்கே எழுதி வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, 13 எழுதிக்கிறேன். 5 13 எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன், கழிக்கணும். முதல்ல இதில் வந்து எல்லாத்துலேயுமே கழிக்கணும். எக்ஸ் மட்டும் அப்படியே விட்டுறேன். சரிங்களா? 5 நம்பர் தானே, இன்னொரு 13 போட்டுறேன். இந்த இடத்துல மைனஸ் போட்டுக்கிறேன். ஓகேவா? ஓகே, புரியுதா பாருங்க. இப்போ 13 சராசரி, அதை முதல்ல எழுதிட்டேன். அதுக்கப்புறம் முதல் நம்பர் என்ன? 5. 5 கழிச்சிருங்க. சரியா? அப்போ 13ல மைனஸ் 5 போச்சுன்னா 8 அப்படின்னு வரும். 8 போட்டுங்க, ப்ளஸ் 8 தான் வரும். சரியா? அதுக்கு அடுத்த நம்பர் என்ன இருக்குது? 9. அப்போ சராசரி 13ல மைனஸ் 9 கழிங்க. கழிச்சா என்ன வரும்? 13ல மைனஸ் 9 போனால் 4ன்னு வரும். ப்ளஸ் 4 தான் வரும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது எக்ஸ் இருக்கு, அதை விட்டுருங்க. எக்ஸ் வந்து நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது 17ன்னு இருக்கு. அப்போ சராசரி 17ல மைனஸ் 17 போச்சுன்னா அதாவது சராசரி 13ல நம்பர் 17 கழிச்சா எம்பிட்டு வரும்? மைனஸ் 4ன்னு வரும். கரெக்டா? ஏன்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கு. ஓகேவா? அதுக்கு அடுத்த நம்பர் 17க்கு அடுத்தது 21 இருக்கு. ஓகேவா? அப்போ சராசரி 13ல 21, கரெக்ட். 21 கழிச்சா எவ்வளோ வரும்? 13ல மைனஸ் 21 போனால் மைனஸ் 8ன்னு வரும். ஏன்னா நம்ம பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்கு. ஓகேவா? ஓகே, இப்போ நமக்கு இப்போ மிச்சம் கிடைச்சிருக்குல்ல, இங்கே 8 4 மைனஸ் 4 மைனஸ் 8, இதை கூட்டுங்க. கூட்டினா அங்கே பாருங்களேன், இங்கே மைனஸ் 8, இங்கே ப்ளஸ் 8, 0 ஆயிடுமா கழிச்சா? ஏன்னா கூட்டணும். கரெக்டா? அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் 4, இங்கே 4 ப்ளஸ் 4 கூட்டினா 0 ஆயிடும். அப்போ ஓவராலாக மொத்தம் கூட்டினா 0ன்னு வருது. 0 வந்தால் கடைசியாக இப்போ நம்ம எக்ஸ் கண்டுபிடிக்கணும் இல்லையா?
எக்ஸுக்கு அந்த சராசரி 13 வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நமக்கு இங்கே என்ன கிடைக்குது? 0 கிடைக்குது. 0 கூட எதை கூட்டினாலும் அப்போ அந்த மதிப்பு தான் வரும். ஓகேவா? அப்போ 13, அவ்வளோதான். புரியுதா? மேபி இந்த இடத்துல 2 வருது, ப்ளஸ் 2 வருதுன்னா அந்த சராசரி 13 கூட அந்த 2 கூட்டிக்கணும். மேபி மைனஸ் 2 வருது அப்படின்னா சராசரி 13ல கழிச்சுக்கணும், அவ்வளோதான். அந்த கழிச்சு வரக்கூடிய விடை அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? தெளிவாகுதா? ரொம்ப ஈஸி, கடகடன்னு போட்டுடலாம், குழந்தைங்க கூட போடலாம், புரியும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு நான் ஹோம்ஒர்க் தரேன், 2 சம் தரேன். ஸ்டெப்பும் அதாவது 29வது கொஸ்டினுக்கு நான் சொல்கிற ஸ்டெப்பு, 30வது கேள்விக்கு நீங்களே போடுங்க. சரியா? ஓகே. 29வது கேள்வி ஹோம்ஒர்க். 9, 6, 7, 8, 5 மற்றும் எக்ஸ் ஆகியவற்றின் கூட்டு சராசரி 8 எனில் எக்ஸின் மதிப்பு. இது 2020 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ கொஸ்டினை பார்த்து நீங்கள் பாருங்களேன், 8 கூட முதல்ல 9 கழிச்சிருங்க, அதுக்கப்புறம் 8 கூட 6 கழிங்க, அதெல்லாம் அப்படியே எழுதிங்க சைடில். அதுக்கப்புறம் 8 கூட 8 கழிங்க, அதுக்கப்புறம் 8 கூட 5 கழிங்க, அது அவ்வளோதான். ஓகேவா? இப்போ மீதி வந்து சில்ல நம்ம கழிச்சு வரக்கூடிய விடை அது எல்லாத்தையும் கூட்டிங்க. கூட்டி வரக்கூடியது மேபி மைனஸில் இருக்கலாம், ப்ளஸில் இருக்கலாம், எதெல்லாம் ஒன்றாலும் இருக்கட்டும். ஓகேவா? அதை சராசரி இங்கே இருக்குது இல்லையா, அதில் கழிச்சிட்டா இல்லை ப்ளஸில் வந்தால் கூட்டிக்க போகிறீங்க, மைனஸில் வந்தால் கழிச்சிக்க போறீங்க, அவ்வளோதான். அந்த சராசரியில் செஞ்சா அதான் எக்ஸோட வேல்யூ. ஓகேவா? போறீங்களா? புரியுதா? தயவு செஞ்சு சொல்லுங்க புரியுதா இல்லையான்னு. Option A 48, B 13, C 15, D 12. அடுத்த கேள்வி, அடுத்தது 30வது கேள்வி ஹோம்ஒர்க் தான். 3, 4, எக்ஸ், 7, 10 இவற்றின் சராசரி 6 எனில் எக்ஸின் மதிப்பு 2019 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் இப்போ சராசரி 6 இருக்கா, அது என்ன பண்ணும், 3 கூட 4 கூட 7 கூட 10 கூட கழிக்கணும். ஸோ வரக்கூடிய நம்பர்ஸ், மீதி வரக்கூடிய நம்பர்ஸை கூட்டுங்க. ஆன்சர் மைனஸில் வருதோ ப்ளஸில் வருதோ எனி திங் அது வரத்த இந்த சராசரியில் ப்ளஸில் வந்தால் கூட்டுங்க, மைனஸில் வந்தால் கழிங்க, அவ்வளோதான் ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஒரு செகண்ட் கடகடன்னு போடலாம். ஆப்ஷன் ஏ 7, பி வந்து 5, சி 6, டி 4. புரியுதுங்களா? ஓகே, அடுத்த கேள்வி. அடுத்தது 31வது கேள்வி. ஒரு குடும்பத்தில் உள்ள 4 நபர்களின் எடை சராசரி 60 கிலோகிராம். அவர்களின் மூவரின் எடை 58 கிலோகிராம், 68 கிலோகிராம் மற்றும் 72 கிலோகிராம் எனில் நான்காவது நபருடைய எடை எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நமக்கு என்ன பேட்டர்னா, முதல்ல சராசரி கொடுத்துட்டாங்க. சரியா? நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்தோம், 4 சம் பார்த்தோம். கண்டிப்பா சராசரி கொடுத்துருப்பாங்க. இதுல கூட பாருங்களேன், இப்போ ஒரு இந்த ஓமா சம் எடுத்தோம், இதுல கூட பாருங்க கிட்டத்தட்ட ஒரு 6 நம்பர்ஸ் இருக்கு. 6 நம்பர்ல வந்து பாத்தீங்கன்னா சராசரி இவங்களே கொடுத்துட்டாங்க. அதுல பர்டிகுலரா ஒரு நம்பரை மட்டும் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டு கேட்டாங்க. அதாவது பர்டிகுலரா ஒரு நம்பர் மட்டும் மறைச்சிட்டு கேட்கறாங்க. கரெக்டா? அப்ப இதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. இங்க பாருங்க, இப்போ ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்க, அவங்களோட சராசரி 60ன்னு சொல்லிட்டாங்க.
அதில் முதல் நம்பர் 56, ரெண்டாவது நம்பர் 68, மூணாவது நம்பர் வந்து 72. அப்போ நாலாவது நம்பரோட என்ன? ஸோ நாலாவது நம்பர் நம்ம எக்ஸ்ன்னு கூட வச்சுக்கலாம் பேருக்கு. அப்போது சராசரி கொடுத்துட்டாங்க, 4 மதிப்பில் 3 மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பு கேட்குறாங்க. இப்படி கேட்டாவே நம்ம ஷார்ட்கட் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் கொஷின் பேப்பர்லேயே போடலாம். இருந்தாலும் நான் பாருங்கள், சராசரி எவ்வளோ? 60. சரிங்களா? மொத்தம் 4 பேர் இல்லையா? 4 60 எழுதிக்குங்க. சரிங்களா? 4 60 எழுதிக்கிட்டு இதில் ஒரு நம்பர் தான் கண்டுபிடிக்கணும். மீதி நம்பர் எல்லாத்துலேயும் மைனஸ் சிம்பிள் போட்டுங்க. சரியா? இப்போ பாருங்க, சராசரி 60, அதில் முதல் வந்து எவ்வளோ? 56. அப்போது 60ல் 56 கழிங்க. 60ல் 56 கழிச்சா நமக்கு எவ்வளோ வரும்? 4 + 4ன்னு வரும். கரெக்டா? அதுக்கு அடுத்த நம்பர் என்ன இருக்குது? 68. ஸோ சராசரி 60ல் 68 கழிங்க. ஸோ 60ல் மைனஸ் 68 போனால் மைனஸ் 8ன்னு வரும். கரெக்டாக? ஏன்னா பெரிய நம்பருக்கு மைனஸ் இருக்குது. இது ரொம்ப முக்கியங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். மைனஸை நீங்கள் விட்டிங்கன்னா தப்பாயிடும் கணக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் மூணாவது நம்பரோட எடை எவ்வளோ? 72. சரிங்களா? அப்போ 72. ஓகேவா? ஸோ சராசரி 60ல் மூணாவது நம்பர் 72 கழிக்கிறேன். ஸோ அப்போ பெரிய நம்பருக்கு தான் மைனஸ் இருக்குது. 60ல் 72 போனால் மைனஸ் 12 அப்படின்னு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நமக்கு இங்கே மீதி கிடச்சிருக்கு இல்லையா, இதை கூட்டிடுங்க. இங்கே பாருங்க, இது ரெண்டு மைனஸில் இருக்குது. நான் முதல் மைனஸை கூட்டிக்கிறேன். மைனஸ் 12 கூட மைனஸ் 8 கூட்டினா மைனஸ் 20. கரெக்டா? ஸோ மைனஸ் 20, மைனஸ் 20 இங்கே ஒரு ப்ளஸ் 4 இருக்குது, கழிச்சா மைனஸ் 16 அப்படின்னு ஆன்சர் வரும். கரெக்டா? ஸோ மீதி வந்ததை நான் கூட்டிட்டேன் மைனஸ் 16. இந்த மைனஸ் 16 அப்படியே அந்த சராசரி 60 இருக்குல்ல, அதில் கழிச்சிருங்க. மேபி ப்ளஸில் வந்தால் கூட்டிங்க, மைனஸ்ல வந்தால் கழிச்சுங்க. சரியா? அப்போ 60ல் 16 போச்சுன்னா 44ன்னு கிடைக்கும். இருக்குதான்னு பார்த்தா ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாக இருக்கு. எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? ஸோ இந்த மாடல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 2023 டெட் பேப்பர் 2ல் கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் 2 சம் இருக்குது. ஒன்று புக் பேக்கில் இருக்குது, இன்னொன்று வந்து புக்குக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த மாடல் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. கேட்டால் மதிப்பு மட்டும்தான் மாற்றி கேட்பாங்க. 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த டைம் நான் அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா ஒரே வீடியோ போட்டால் இதுவாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு டைப்புக்கு தனித்தனி வீடியோ போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்க. சரிங்களா? So bye brother and sister.